17ஆம் ஆண்டில் 6 புதிய வகுப்பறைகள், புதிய விளையாட்டு மைதானம் 3000 சதுரடியில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கேஜி முதல் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரை செயல்வழி கற்றல் முறையில் எக்ஸீடு கல்வி திட்டம். ஆண்டுதோறும் யூகேஜி மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா. மாணவர்களின் சுகாதார வசதி.
கொண்டாடு கொண்டாடு குட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு, பொண்ணு விளைகிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு. கொண்டாடு கொண்டாடு கும்மி கொட்டி வந்து கொண்டாடு, வித்து ஒண்ணு விதைச்சாக்கா முத்து விளையுது நம் நாடு. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது நன்மை விளையாதோ. நிலமெல்லாம் நட்டது நட்டது, மிளகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, சொந்தம் பொழியாதோ. கொண்டாடு கொண்டாடு கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு.
செண்பகப்பூ கண்ணடிக்கும் காடுகளெல்லாம், அழகிய தாழைகளும் வாழைகளும் சோலைகளெல்லாம், ஓடைகளும் காதலரின் மேடைகளெல்லாம், வயல்களின் சேறுகளும் காதலர்களின் சந்தனம் அல்ல.
நீரும் நிலமும் பொதுவானது, ஊரும் உறவும் உருவானது. உடல் பலம் உண்டு உழைத்து பிழைக்க, படை பலம் உண்டு பகையை முடிக்க. நிலமும் தாயும் எங்கள் கண்களைப் போல. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சுட்டுது சுட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாது. நிலமெல்லாம் நட்டது நட்டது, மிளகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாது. கொண்டாடு கொண்டாடு கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நம் நாடு நம் நாடு பொண்ணு விளையிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு. தேனு கிழங்கும் என்ன பார்த்தா ஆணும் பொண்ணும் ஆசைப்பட்டா.
காடு கொண்ட மூங்கிலெல்லாம் நாதஸ்வரம் தான், அதில் காத்து வந்து வாசிக்குமே ஏழு ஸ்வரம் தான். பறவைகளும் நாங்களும் தான் சேமிப்பதில்லை, எங்க பரம்பரைக்கு வறுமை இல்ல பஞ்சமும் இல்ல.
விடிய விடிய விளையாடுங்க, முடிய முடிய சுதி போடுங்க, தெறிக்க தெறிக்க துடி கொட்டுங்க, பறந்து பறந்து பறை கொட்டுங்க. மலையில் மலையில் பிறந்த மாணிக்கம் நாங்க. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சுட்டுது சுட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாது. நிலமெல்லாம் நட்டது நட்டது, மிளகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாது. கொண்டாடு கொண்டாடு குட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு பொண்ணு விளைகிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு.
கொண்டாடு கொண்டாடு கும்மி கொட்டி வந்து கொண்டாடு.
கொண்டாடு வித்து ஒண்ணு விதைச்சாக்கா முத்து விளையணும் நம் நாடு. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாது. நிலமெல்லாம் நட்டது நட்டது, மிளகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாது. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாது. நிலமெல்லாம் நட்டது நட்டது, மிளகெல்லாம் கொட்டுது கொட்டுது வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது செல்வம் பொழியாதோ.
ஆயிரவைசிய மெட்ரிகுலேஷன் கல்லூரியினுடைய பள்ளியினுடைய நிர்வாகிகளே, மிக சிறப்பான முறையிலே இந்த கலை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த முதல்வர், துணை முதல்வர், ஆசிரியர்களே, அலுவலர்களே, பத்திரிகை நண்பர்களே, இங்கு வைக்கக்கூடிய ஆயிரவைசிய சபை நிர்வாகிகளே, நண்பர்களே, இரத்த தான கொடையாளிகளே, இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவதை நினைத்து நமது மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்று அவரே தனது கைபேசியிலே போட்டோ எடுத்துக்கொண்டார். அந்த வகையிலே இந்த பள்ளியானது ஏறத்தாழ 34 ஆண்டு இன்றைய தினம் ஆண்டு விழாவை கொண்டாடி இருக்கிறது என்றால், இந்த பள்ளியிலிருந்து செல்லக்கூடிய ஏராளமான மாணவர்கள்.
சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஐயா வாங்க வாங்க, எங்கே இருக்கீங்க, என்னையா செய்வீங்க, எப்பயா செய்வீங்க? சொடக்கு மேல சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஐயா வாங்க வாங்க, எங்கே இருக்கீங்க, என்னையா செய்வீங்க, எப்பயா செய்வீங்க? சொடக்கு மேல சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. நடக்கிறவன பறக்க விடணும், அழுகிறவன சிரிக்க விடணும், தொடங்குனவன தொடங்க விடணும், கலங்குனவன கலக்க விடணும், தடுக்க தடுக்க தாண்டி வரணும், மிதிக்க மிதிக்க மீண்டு வரணும், கொதிக்க கொதிக்க கோவம் வரணும், கீழே முளைச்ச முளைச்சு வரணும். சொடக்கு மேல சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது. தடுக்கிறவன கெடுக்கிறவன முறைச்சு பார்க்கணும், தலை கணத்துல குதிக்கிறவன சரிச்சு பார்க்கணும், அடி வயித்துல அடிக்கிறவன எதிர்த்து கேட்கணும், இனி ஒரு முறை நம்ம தொட அவன் நினைச்சு பார்க்கணும். கொடுத்த கொடுத்த அடிய திருப்பி திருப்பி தரணும், கொளுத்த கொளுத்த எலிய கொழுப்ப குறைக்கணும், அடுத்த அடுத்த நொடிதான் நினைச்ச மாதிரி வரணும், அடைச்ச அடைச்ச கதவை உதச்சி திறக்கணும். கனவு பொங்கைய கண்ணு முன்ன வந்த கண்ணு தவங்க எங்க எங்க பந்தையா இந்த சைடு வந்தா இன்ஜரி ஆகியா. சொடக்கு மேல சொடக்கு மேல அப்பட்டு சொடக்கு மேல சொடக்கு போடுது. என் விரல் வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது.
அட போடா.
வேணா கழட்டிட்டோன்னு இந்த ஆட்டம்லாம்.
இந்த மாதிரி பாட்டுலாம் போட்டு ஆடணும்னா நம்ம ஏதாவது பண்ணிருக்கணும்ல.
ஏய் அதான்டா, என்ன தக்லீஸ்டோன்னு இந்த ஆட்டம் பாட்டம் கிட்டலாம். உனக்கு வேலை கிடைச்சிச்சா? உனக்கு மச். ஆனா அதெல்லாம் நம்ம தப்பு இல்ல. இந்த இடம், இங்க இருக்கிற அழுக்கு, இந்த அழுக்க உருவாக்கி இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவனுங்கள மாதிரி ஆளுங்க. இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. அதிகாரத்து மிர்ற பணக்கார பவர தூக்கி போட்டு மிதிக்க தோணுது. ஏன் தட்டி தடுக்கணும், தண்ணிய காட்டணும், ஓட ஓட விட்டு முட்டிய பேக்கணும், துட்டத்து சக்கணும், கத்துன கேட்கணும், இல்லாத வழி என்னன்னு காட்டணும். விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி ஒன்ன விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. அதிகாரத்து மிர்ற பணக்கார பவர தூக்கி போட்டு மிதிக்க தோணுது. சொடக்கு மேல சொடக்கு போடுது.
மேடையின் வலதுபுறம் உள்ளவர்கள் விசிலடிக்கும்.
இங்கே ஒரு சாவி, வீட்டு சாவி ஒன்று.
1 1 2 தான், 2 3 5 தான், 5 5 10 தான், அவரக்கா பிஞ்சு தான். ஆயா போட்ட வெத்தல பாக்கில்லாம பத்தல, புகையில்லாம சுத்தல, புரிஞ்சுக்கிட்டா தப்பில்லை. ஆயா போட்ட வெத்தல பாக்கில்லாம பத்தல, புகையில்லாம சுத்தல, புரிஞ்சுக்கிட்டா தப்பில்லை. ஒன்னாங்கல்ல எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா, ஒட்டியான செஞ்சு போட்டுக்க. ஒன்னாங்கல்ல எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா, ஒட்டியான செஞ்சு போட்டுக்க. ஈரியாம் பிரண்டையா, ஈயகா புதண்டையா, ராமநாதன் கொண்டையா, ஆட்டுக்கடா சண்டையா.
தண்டு முத்தன தண்டுதான் தாமரை பூ செண்டுதான் அத்தை பத்த அழகு புள்ள ஆணு பொண்ணு ரெண்டு தான். தண்டு முத்துன தண்டுதான் தாமரை பூ செண்டுதான் அத்தை பத்த அழகு புள்ள ஆணு பொண்ணு ரெண்டு தான். ரெண்டாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா ரத்தின கொலுசு செஞ்சு போட்டுக்கு. ரெண்டாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா ரத்தின கொலுசு செஞ்சு போட்டுக்கு. மூவண ரவண சந்தியில முத்து ரசா பந்தியில மூவாட்டி ஆத்துல ராமேஸ்வரத்தில மூவா மூவா நல்லெண்ணே மூணாழாக்கு வேப்பண்ணே மூணு தோப்பு இழுப்பண்ணே முழுகி குளிச்ச விளக்கண்ணே. மூவா மூவா நல்லெண்ணே மூணாழாக்கு வேப்பண்ணே மூணு தோப்பு இழுப்பண்ணே முழுகி குளிச்ச விளக்கண்ணே. மூணாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா முத்து சரம் செஞ்சு போட்டுக்கு. மூணாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா முத்து சரம் செஞ்சு போட்டுக்கு. நாள வச்சு இரண்டோடு நாராயணன் பேரோடு நாவில் குத்தி மீன் குத்தி நவ்வா பழங்குத்தி. நாலு மலை ரோட்டோரம் நடுவில் உள்ள ஆத்தோரம் நாலு சங்கிலி கூடாரம் ரயிலடியில் வியாபாரம். நாலு மலை ரோட்டோரம் நடுவில் உள்ள ஆத்தோரம் நாலு சங்கிலி கூடாரம் ரயிலடியில் வியாபாரம். நாலாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா நாகரத்தினம் செஞ்சு போட்டுக்கு. நாலாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா நாகரத்தினம் செஞ்சு போட்டுக்கு. அஞ்ச குத்தி அழுக்காத மஞ்ச பூசி மணக்காத கொப்ப போட்டு குலுக்காத குலுக்கி மினுக்கி நடக்காத. ஐவாழ பூதாழம்பூ பொறிச்செடுத்தா உழக்கு பூ அஞ்சம் குஞ்சம் பாவரசி மஞ்சள் அரைக்கிற மாவராசி. ஐவாழ பூதாழம்பூ பொறிச்செடுத்தா உழக்கு பூ அஞ்சம் குஞ்சம் பாவரசி மஞ்சள் அரைக்கிற மாவராசி. அஞ்சாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா அரக்கு மஞ்சள கள்ளி பூசிக்கு. அஞ்சாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா அரக்கு மஞ்சள கள்ளி பூசிக்கு. அடகாருக்கு புள்ளே ஆராத்தா அம்பள புள்ளே பத்தாக்கா என்னடி பொண்ணே சின்னாத்தா இழுத்து முடடி வாயாத்தா. ஆகாசமா பூமியா பார்க்க வந்தது சாமியா தங்கத்தால குழவி செஞ்சா எங்க காத்து மாமியா. ஆகாசமா பூமியா பார்க்க வந்தது சாமியா தங்கத்தால குழவி செஞ்சா எங்க காத்து மாமியா. ஆறாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா அட்டியலும் செஞ்சு போட்டுக்கு. ஆறாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா அட்டியலும் செஞ்சு போட்டுக்கு. ஏழண்ணா எங்கண்ணா எழுத்தா நீகாரண்ணா குருத்தோல கொண்டண்ணா குடுமி வச்ச சின்னண்ணா.
ஏழாம் படா நாத்தனா என்ன கொஞ்சம் தூத்துனா, பிறந்த ஊடு தேடி போன கதவழுத்து சாத்துனா. ஏழாம் படா நாத்தனா என்ன கொஞ்சம் தூத்துனா, பிறந்த ஊடு தேடி போன கதவழுத்து சாத்துனா. ஏழாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா 7 சரம் செஞ்சு போட்டுக்கு. ஏழாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா 7 சரம் செஞ்சு போட்டுக்கு. எட்ட சொல்லி புடி புடி பட்டணத்தில படி படி, புட்டு தார இடி இடி புடவதாரம் அடி மடி. எட்டும் தட்டும் குடைபிடி முட்டும் விட்டும் கதைபடி, எட்டாயினம் தொட்டடி வெள்ளி கொலுசு கட்டடி. எட்டும் தட்டும் குடைபிடி முட்டும் விட்டும் கதைபடி, எட்டாயினம் தொட்டடி வெள்ளி கொலுசு கட்டடி. எட்டாங்கல்ல எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா 8 சரம் செஞ்சு போட்டுக்க. எட்டாங்கல்ல எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா 8 சரம் செஞ்சு போட்டுக்க. ஒன்பதிலே சம்பாவா சந்தனத்திலே கும்பாவா, ஓசையிடும் தோசை கல்லு உரசி பாரு வல்ல கல்லு. ஒன்பதடி ஊரடி ஊர் பயணம் போராடி, உண்மையத்தான் சொல்லடி உனக்கும் எனக்கும் என்னடி. ஒன்பதடி ஊரடி ஊர் பயணம் போராடி, உண்மையத்தான் சொல்லடி உனக்கும் எனக்கும் என்னடி. ஒன்பதாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா ஒட்டியான செஞ்சு போட்டுக்கு. ஒன்பதாங்கல்லே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா ஒட்டியான செஞ்சு போட்டுக்கு. 10 மாத சித்திர பண உள்ள கொப்பர பந்தயத்தில நிக்கிற பாண்டியனார் முத்திர. பத்தாம் பழம் தண்ணியிலே பலா பழுக்கும் தூரிலே சித்த வந்தா காட்டுறேன் சேதியத்தான் சொல்லுறேன். பத்தாம் பழம் தண்ணியிலே பலா பழுக்கும் தூரிலே செத்த வந்தா காட்டுறேன் சேதியத்தான் சொல்லுறேன். பத்தாங்கல்ல எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா 10 தரம் செஞ்சு போட்டுக்கு. பத்தாங்கல்லே எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா 10 தரம் செஞ்சு போட்டுக்கு. அதான நன்னே நன்னானே தான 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 நன்னே நன்னானே.
நூடுல்ஸ் வந்தது, இடியாப்பத்தை மறந்தோம். ஜீன்ஸ் வந்தது, வேட்டி சட்டை மறந்தோம்.
இந்த ப்ரோக்ராம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராமுக்கு இடையூறு செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். தயவு செய்து வெளியே போயிருங்க.
அந்த தயவுசெய்து மேற்கு பகுதியில் உள்ள கழிவறையில் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய வேறு ஸ்கூலில் படிக்கிற பையன் கஞ்சாக்கு போட்டுருக்காங்க. கஞ்சா போடுறது அவன் பள்ளிக்கூடத்தில் போய் உட்காந்து.
அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. மாறி மாறி மழையடிக்க மனசுக்குள்ள கொடை பிடிக்க கால்கள் நாள்.